முயல் குட்டி பிறந்த 3 மாதத்தில் பருவம் அடைகிறது. அதனுடைய வாழ்நாள் 60 மாதங்கள். ஆடு பிறந்து முதல் 6 மாதம் கழித்து பருவம் அடைகிறது. அதனுடைய ஆயுட்காலம் 120 மாதங்கள். மாடு பிறந்து முதல் 12 மாதம் கழித்து பருவம் அடைகிறது. அதனுடைய ஆயுட்காலம் 240 மாதங்கள். மனிதர்கள் பிறந்தது முதல் 15 வருடம் கழித்து பருவம் அடைகிறார்கள். மனிதனுடைய ஆயுட்காலம் 3600 மாதங்கள். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் சித்தர்கள் பருவம் அடைந்த காலத்தை வைத்து தான் அதனுடைய ஆயுட்காலத்தை கணக்கிட்டிருக்காங்க. நடைமுறையில் இப்பொழுது எந்த வயதில் பெண்கள் பருவம் அடைகிறாங்கன்னா 9 வயதுலேருந்து 11 வயதுக்குள்ளே அடைஞ்சிடுறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள். இவற்றை கொண்டு மனிதனுடைய ஆயுட்காலத்தை கணக்கிட்டு பார்த்தா ஆயுட்காலம் சரியாக 60லேருந்து 65 வயசுக்குள்ளே தான் இருக்குது.